இருபது லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, உடனடியாக பணிக்கு திரும்பணும், இது வந்து முக்கியமான பகுதி, உங்களுக்கு எல்லா அந்த பண பயன் எல்லாமே அதுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை இன்னைக்கு அரசாங்கம் சார்பில்.
இன்னைக்கு அறிக்கை இன்றைக்கு தான் அரசாங்கம் கொடுத்திருக்கு. அவர்களுடைய கோரிக்கை அதை நிராகரித்து அவர்கள் எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று தான் கேட்கிறார்கள். அவர்கள் கோரிக்கை அந்த ரெண்டாயிரம் பேர் கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் நியாயமாக இருக்கும் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம்.
தேர்தல் வாக்குறுதியே கொடுக்கலைன்னு சொல்லிட்டு இப்ப அமைச்சர் திரு சேகர் பாபு வந்து விளக்கம் கொடுத்தாரு.
அந்த தேர்தல் அவர் எல்லாம் சொல்லுவாரு, பத்தொன்பது ஒண்ணுல அவரு தேர்தல் அறிக்கை இருநூத்தி எண்பத்தி அஞ்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி
எதிர்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவரா திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்தின் தாக்கல எல்லாருக்கும் இருக்கு, இது உங்களுக்கு வந்திருக்கும் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதனால இவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது என்னென்னலாம் சொன்னாரோ முதல்வரான பிறகு அதிலிருந்து மாறி நடப்பது உண்மையிலேயே வருத்தத்தக்கது. இந்த ஆட்சி வந்து வெறும் வெற்று விளம்பரங்கள்ல தான் ஓடிட்டு இருக்கு. உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதுதான் உறுதி.